நம்ம வீட்டு தோட்டத்தில் நடவு செஞ்சுட்டு மீதம் இருந்த மிளகாய் நாற்றுக்களை வாழை வயலில் ஓரப்பகுதி, அதாவது ஓரளவுக்கு சூரிய ஒளி கிடைக்கிற மாதிரி இடத்துல மண் அணைக்கிறதுக்கு முன்னரே நாற்றாக நடவு செஞ்சுருந்தேன். ஏன்னா உட்பகுதியில் நடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மரங்கள் வளரும் பொழுது நிழல் கட்டிரும். கண்டிப்பாக இந்த மிளகாயானது காய்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நட்டு வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இது கலந்து தான் எல்லா விதையும் நம்மள்ட்ட இருந்த நாட்டு விதை எல்லாத்தையும் க்ரோ பேக்கில் வளர்த்துட்டு இருந்தேன். மண் அணைக்கிறதுக்கு முன்னாடி நட்டிருந்தேன். அதுவும் நல்லா சூரிய ஒளி கிடைக்கிற மாதிரி வயலின் ஓரப்பகுதியில் தான் வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காய்க்கு வந்துருச்சு, நிறைய பூக்களும் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஓரப்பகுதி முழுவதும் நட்டிருந்தேன். அது இந்த மிளகாயெல்லாம் நல்லாவே இருக்கும். ஏன்னா சன்னமான ரகம், நல்ல காரம் கொண்டது. சம்பா மிளகாயின்னு சொல்கிற ரகத்தோடு சேர்ந்தது. கொளத்தூர் பகுதியிலேருந்து, மேட்டூர் அருகில் இருக்க கொளத்தூர் பகுதியிலேருந்து வாரச்சந்தை கொண்டு வந்த மிளகாயிலிருந்து நம்ம விதைகளை சேகரித்து முளைக்க வச்சு இப்போ வயல்லையும் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக வீட்டு பயன்பாட்டுக்கு மிகவும் உகந்தது தான்.